வணக்கம். நான் சாமானியன் படம் பார்த்துட்டு தான் இந்த வீடியோவுக்கு வந்திருக்கிறேன். இந்த சாமானியன் படத்தை பற்றி உங்களுக்கு கட்டாயம் பேசி ஆகணும். சாமானியன் படம் வந்து, சாமானியன் படத்தை எல்லாரும் போய் பார்க்கணும். ஏன்னு கேட்டால் அதில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன விஷயம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எப்படி சொல்லியிருக்காருன்றது தான் டைரக்டரோட வித்தை. அந்த டைரக்டர் வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாத்தையும் கல கலன்னு கலக்கிட்டாரு. அதில் நடிகர் தேர்வு செலக்ட் பண்ணது சூப்பர். எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த கதாநாயகி சிரிச்ச முகம் அழகாக இருக்குது. கதாநாயகன் நல்லா பண்ணிக்கிறாங்க. முக்கிய கதாபாத்திரத்தில் வர அத்தனை கேரக்டரும் சிறப்பாக பண்ணிக்கிறாங்க. தீபா மேடம் வேறு லெவல், நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் ராமராஜன் சார் வந்து சூப்பர். கேட்டால் அந்த வயசான ஒரு வயசுலேயும் அந்த கதாபாத்திரத்தை மிக பக்குவமாக கையாண்டுருக்காங்க. Very good. என்ன விஷயம்னு சொன்னால், அந்த பாடல் காட்சிகள் வந்து மிக அழகாகவும் தெளிவாகவும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒளிப்பதிவாளருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாத பாடல்கள் வந்து இளையராஜா சார் பண்ணியிருக்காரு. அதே மியூசிக்கும் அவர் தான் போட்டிருக்காரு. பாடல் மியூசிக் பண்ணுறதுனால பாடல் வரிகளும் அவர் எழுதியிருக்காரு. மிக சிறப்பாக இருந்தது. படம் பார்க்க பார்க்க வந்து அந்த படத்தை விட்டு பார்வை வெளியே போகல. அவ்வளோ அழகாக எடுத்திருந்தாங்க. அந்த கதை அம்சமும் திரைக்கதை அம்சமும் அருமையாக இருந்ததால் இடைவேளை வரைக்கும் போர் அடிக்காமல் என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக போச்சு. சரி, பாதி வரைக்கும் எப்படி போச்சு, மீதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாதியே தோக்கடிக்கிற அளவுக்கு செம பர்ஃபார்மன்ஸ் மிக சிறப்பாக இருந்தது. அந்த இடைவேளைக்கு பிறகு வர காட்சிகள், ரெண்டு பாடல் அதுக்கப்புறம் தான் வருது. என்னடா பாட்டே இல்லையேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். இடைவேளைக்கு பிறகு போட்ட பாடல்கள் வந்து அழகாக இருந்தது. அதை நேர்த்தியான ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டும்போது மிக சிறப்பாக இருந்தது. என்ன விஷயம்னு சொன்னால், அது முக்கியமான ஒரு விஷயம்னு கேட்டால், அதில் படத்துக்காக பின்னால் இருந்து வேலை செஞ்ச அத்தனை கலைஞர்களும், அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களும் மிக அருமையாக வேலை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு படம் வந்து பொழுதுபோக்கு இல்லாமல் அது ஒரு கருத்துள்ள படமாக கொடுக்கணும்னு இயக்குனர் நினச்சிருக்காரு. அந்த கருத்துள்ள படத்தை கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கணும். எல்லா மனிதனும் கடன் இல்லாத வாழணும், அதுதான் அவருடைய கருத்து. ஏழையாக செத்தால் சாவலாம், ஆனால் கடனாளியாக சாகக்கூடாதுன்றது தான் இயக்குனரோட மெசேஜ். அதனால் வந்து கடன் வாங்காத நம்ம வருமானத்துக்குள்ளே வாழ கற்றுக்குங்க. ஒரு சிம்பிளான விஷயம் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கை என்பது மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை தேடி தான் எல்லோரும் ஓடிட்டுருக்குறோம். மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஆண்களுக்கு தான் அது பொருந்தும். மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுறது தான் ஆண்களோட வேலை. அந்த மாதிரி இயக்குனர் வந்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்பட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். அனைவரும் சென்று அந்த சாமானியன் படத்தை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையிலையும் கடன் வாங்காத வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பிஏபி வெற்றி, புதுச்சேரி. இயக்குனர், நடிகர் அண்ட் தயாரிப்பாளர். வாழ்க வளமுடன்.